வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க அடை வாக்க போகிறோம். கல் சூடு பண்ணிட்டு இருக்கேன், எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு இந்தமாரி ஒரு வாழைக்காய் காம்பை கிள்ளி வச்சுக்கோங்க. இந்தமாரி தடவறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னாக்க வெங்காயத்தில் குத்தி கூட இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை எந்த காய்கறியில் வேணாலும் சவு சவு அந்தமாரி ரவுண்டாக கொஞ்சம் கனமாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து குத்தி வச்சுட்டு அதுமாரி பண்ணலாம். நான் இப்போ இதுக்கு வந்து இந்த அடமாவு கொஞ்சம் கரைச்சிக்கிறேன். நம்மளுக்கு வேண்டிய பக்கத்தில் கரைச்சிக்கணும். அதுக்குன்னு ரொம்ப நீர்க்கெல்லாம் கரைச்சிக்கூடாது. அடைனா கனமாக தான் இருக்கும். வந்து நம்ம இன்றைக்கி வந்து சிம்பிள் அடை, நிறைய இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே போடாமல் கொள்ளு, துவரம்பருப்பு, கொள்ளு அரை அழாக்கு, துவரம்பருப்பு ஒரு அழாக்கு, இட்லி புழுங்கரிசி ஒரு அழாக்கு, அவ்வளோதான் நம்ம போட்டிருக்கோம். வேறு எதுவுமே சேர்க்கல. நல்லா ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் வந்து மூணே மூணு மிளகா வத்தல் காம்பை எடுத்து கிள்ளிட்டு அதில் போட்டு நல்லா கோர்ஸாக அரைச்சிண்டாச்சு. அதில் கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டுருக்கேன். நான் வேறு எதுவும் போட்டுக்கல. எங்கள் பசங்கள்லாம் போடாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, இதில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, கொத்தமல்லியை போட்டுக்கோங்க, ரெண்டு ஜீரகம் போட்டுக்கோங்க, மிளகு பிடிக்கும் வாசனை பிடிக்கும்னா மிளகும் போட்டுக்கோங்க, இதெல்லாம் போட்டுக்கோங்க. கொள்ளு உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பு இளைக்கிறதுக்கு எல்லாம் பண்ணும். கொள்ளு வந்து நல்லா சுறுசுறுப்பாக்கும். துவரம்பருப்பு ரிச் ப்ரோட்டீன் இருக்குது, அரிசியில் கார்போஹைட்ரேட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ வந்து கல் சூடாகிட்டு
வீட்டுல இருக்கிற பொண்ணுக்கே எக்ஸ்ட்ரா.
நான் வந்து இப்போ இது விட்டுருக்கேன். இது வந்து நல்லா மொறுமொறுன்னே வரும். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெத்தடில் அடை வந்து வாக்கலாம். இன்ஸ்டன்ட் மிக்ஸும் நிறைய இருக்குது. அதுவும் நம்ம வர வர இனிமேல் ஒவ்வொன்றா பார்ப்போம், ஒரு மிக்ஸாக பார்ப்போம். இதில் வந்து நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாம், வெஜிடபிள் போட்டுக்கலாம், பரங்கிக்காயை நறுக்கி பொடி பண்ணி போட்டுக்கலாம், வெங்காயத்தை வதக்கியும் போடலாம், இல்லை வெங்காயத்தை பச்சையாகவும் போடலாம். அந்தமாரி நிறைய இது பண்ணி போடலாம். அடை வந்து கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுங்கோ. இல்லைன்னா பருப்பெல்லாம் நிறைய போட்டு கோர்ஸாக வர அரைச்சதுனால அப்புறம் ஜெரிமானம் ஆகாமல் போயிடும். நல்லா வேக விடணும். நல்லா கர கர மொறு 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 மொறுன்னு வர அளவுக்கு வேக விடணும். இது வந்து குழிப்பணியார கல்லுலேயும் விட்டு பார்க்கலாம். இதையே நைஸாக அரைச்சல்னா தோசை மாரி பார்க்கலாம், அடை தோசைன்னுட்டு அந்த மாரி பார்க்கலாம்.
கல் வந்து நல்லா கனமாக இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும், தீஞ்சு போக ஆரம்பிச்சிரும். நான் வந்து குக்கிங் ஆயில் தான் விட்டுருக்கேன். க செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் விட்டுருக்கேன்.
இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஐட்டம்
இந்தமாரி பண்ணிட்டேன்னா இதுலேயும் எண்ணெய் விட்டால் அடை வந்து நல்லா கரகர மொறு மொறுன்ட்டு இருக்கும்.
வந்துட்டு சில்வர் பிளேட்டில் வந்துட்டு
உங்களால் எவ்வளவு குழி பண்ண முடியுமோ அப்படி பண்ணிக்கோங்க.
பிவிசி பேக் வந்து பிவிசி பேக் வந்து கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
எண்ணெய் வேண்டாம் அப்படிங்கிறவ குறைச்சி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாமே நம்ம சௌரியங்கள் தான், நம்ம இஷ்டங்கள் தான். அடையில் வந்து நிறைய மூணு பருப்பு போட்டு முப்பரு முப்பருப்பு அடை பண்ணுறது அப்படின்னு ஒன்று ஒரு அடை இருக்குது. கம்பு அடை இருக்குது, கேழ்வரகுல அடை தட்டலாம். அந்தமாரி அப்புறம் இந்தமாரி கொள்ளு போட்டு இந்தமாரி துவரம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு அந்தமாரி அடை தட்டலாம். பயத்தம்பருப்புலையும் அடை தட்டலாம், பயறில் அடை தட்டலாம், அப்புறம் வந்து மில்லட்ஸில் அடை தட்டலாம், ரவையில் அடை தட்டலாம், ரவை அடை எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஐட்டம் லிஸ்ட் பார்த்துட்டே இருக்கோம். பட் என்ன
இது நல்லா வெந்து வரட்டும், பார்ப்போம்.
இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஐட்டம் லிஸ்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டம் லிஸ்ட்டுங்க. இந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா
Seven five three nine three four.
Silver பிளேட்டில் வந்துட்டு டபுள் குங்குமம் ப்ளஸ் வந்துட்டு ஒரு கருப்பு வந்துருச்சு. பிவிசி.
<laughs>